அடுத்தது நீனு முந்தானியை கட்டு.
வா வா கிட்ட வா கிட்ட வா கிட்ட வா சரி
இந்த முந்தானியில் இருக்கக்கூடியதுதான் தின்னணும்.
கிட்ட வா.
புரியுதா உனக்கு? ரெண்டு பேரும் தின்னு.
அடுத்த வேற யார் இருக்கா?
இதே முகூர்த்தத்தோட ஐயா அருளோட இருக்கான்.
அடுத்த நீ
மூணு பையனை என்கிட்ட வந்து வாங்கி சாப்பிட்டு போ, நல்லபடியா உனக்கு தங்கிடும். ஆவாணி பருவத்தோட அடுத்தது நீ மர்மமா இருக்கிற நல்லதோடய மாசாணி அம்மனை வேண்டிட்டு செய். போ, நீ வாக்கு கேட்கக்கூடாது திரும்ப.
அடுத்து வாங்க, அடுத்து வாங்க, போங்க. வாக்கு முடிஞ்சுச்சு.
அப்பா உன் கட்டடத்துக்கு போன செய்வனையால தான் நீ சீரழிஞ்சு நிற்கிறேன்.
வாங்க, அடுத்து வாங்க. இன்னும் வேற யார் இருக்கா?
செய்வனை இல்லைன்னா உனக்கு நீ என்கிட்ட வந்த அடுத்த நாளையே உனக்கு நான் கொடுத்துருப்பேன். நாலு தங்கி தங்கி ஏமாந்துட்டேன். அஞ்சு தடைக்கு ஆறு தடவை உன் கையை விட்டு போயிட்டு இனி தங்கு தடகம் இல்லாம நல்லபடியா உனக்கு கிடைக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ இந்த பதினெட்டாம் படி கருப்பு கொடுக்கும்.
சோ தண்ணி சொம்பு போடுங்க. அண்ணே தண்ணி சொம்பு போடுங்க. சொம்பு
காலத்துக்கும் என் கோயிலுக்கு விசுவாசமா இருக்கணும்.
பாதி ஊற்றி பாதி ஊற்றிட விடு.
இருப்பியா? முந்தாண்டில எழுந்தின சாதத்தை தான் நீங்க ரெண்டு பேருமே சாப்பிடணும். படி காலத்துக்கும் என் காலடிக்கு விசுவாசமா இருக்கணும். இருப்பியா?
இருப்பா.
முறக்கிற குழந்தை இந்த கருப்புக்கே தத்தான். இப்போ
அடுத்த
ஏச்சு என்ன தனிச்சு வந்திருக்கிறியா? தனி மரம் தோப்பாவாது. ஆனா தனிச்சு வந்தாலும் உன் சூழ்நிலையை காலத்தை புரிஞ்சுக்கிட்டேன். அடுத்த மரம் வரப்ப நிறைஞ்ச மனசோட நிறைஞ்ச நிம்மதியா ரெண்டுமே சேர்ந்து வந்து என்ன பாரு.
எத்தனை டிக்கெட்டு போட்டீங்க?
கை கண்ட பழத்தோட உனக்கு அள்ளி விடுப்பான் கருப்பு.
நாற்பத்தி அஞ்சு
நிறைய பார்ப்போம். அருள் போடக்கூடாது. கொடுத்த சாதத்தை மனசு நோவாம சாப்பிடு.
நாற்பத்தி அஞ்சு.
நல்ல செய்தி உனக்கு உண்டு வா. சொன்னது புரியுதா?
அடுத்த டிக்கெட் யாரு?
வேதனை ஒரு பக்கம், சோதனை ஒரு பக்கம், மன கவலை ஒரு பக்கம், கண்ணீர் ஒரு பக்கம். அழுதுட்டேன், அவமானத்தை சந்திச்சுட்டேன், என்னையே எதுன்னு நம்பிட்டேன். தங்க விக்கிரம் மாதிரி, தங்க தாரகம் மாதிரி அம்பாள் தான் உன் வீட்டுல வந்து பிறப்பா. பொட்டச்சு தான் பெத்தெடுப்பேன். பொட்டச்சு பெத்தெடுத்தாலும் இந்த கருப்பனுக்கு தான் தெத்தம் பண்ணி கொடுக்கணும். இப்போ
அடுத்த வாமா.
ரெண்டு பேரும் தான் சாப்பிடணும். கவலைப்படாத, கலங்காத. உன் கஷ்ட காலம் முடிஞ்சு போச்சு இன்னையோட. இன்னும் ஆறு பருவத்துக்குள்ளார உனக்கு வேண்டியதை அள்ளி நான் கொடுப்பேன். ஆனா தொடர்ந்து என்னை வந்து பார்க்கணும். இங்கிலீஷ் வைத்தியம் சமயம் வர்றப்ப எடுக்க சொல்லுவேன். கொஞ்சம் நீ எடுத்துக்கணும். சில பேருக்கு வைத்தியமே பார்க்க வேண்டாம் நானே தரேன்னு சொல்றேன். உனக்கு வைத்தியம் கொஞ்சம் எடுக்கணும். ஆனா கண்டிப்பா உண்டு. ஆண் ஒண்ணு பொண்ணு ஒண்ணா ரெட்டையா உனக்கு தருவேன். நிறைய பார்ப்போம்.
சரி அப்படியே
வாப்பா,
அடுத்த சாப்பாடு என்ன?
மனசு தோவாம மனமுதியோட வாங்கிட்டு போ. மடியந்திர உன் கைக்கு மடிகனமா நான் கொடுப்பேன். கருப்பை உனக்கு கொடுப்பான், ஆத்தா மாசாணியோட கொடுப்பான். எட்டு முறை கருப்பனை சுத்தி நமஸ்காரம் பண்ணிக்க. என் கோயிலுக்கு வளைகாப்பு திருவிழாவில் மூணு தட்டு சீரெடுத்து நீ செய்யணும்.
அப்படியா அப்படியா
போ.
வாங்கி வாங்கிக்கலாம்.
அடுத்து வாப்பா.
அப்படியா அப்படியே
அடுத்து அம்பா கவலைப்படாதப்பா. உன் கஷ்டம் காணொலியா கரைஞ்சு போற நேரத்துக்கு வந்திருக்கிறப்பா. போகாத கோயில் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை, பார்க்காத வைத்தியம் இல்லை, அத்தனையும் அழிச்சிட்டு தான் அம்மாட்ட வந்திருக்கிறேன். கண்டிப்பா கை கண்ட பலத்தோட வாரிசு வம்சத்தையும் அள்ளி போட்டு நான் கொடுப்பேன்.
வேற என்ன யார் இருக்கா?
காலத்துக்கும் எனக்கே தத்தம் பண்ணி கொடுத்து எனக்கு விசுவாசமா இருக்கணும். இருப்பையா?
வேற டிக்கெட் இருக்கா?
இல்லை, போயிட்டாங்களா?
இந்த முந்தாணி இருக்கிறதா சாப்பிடணும். முந்தானியை தொடங்கவும் கழுவவும் கூடாது, புரியுதா? கருப்பை இதோட தங்கிடுவான், குழந்தையா தங்கணும்னு வேண்டிட்டு என் கருப்பட்டை சா சாப்பிட்டுக்கோ, புரியுதா?
வேறு யாரும் இருக்கீங்களா? வேற யாரும் வளைகாப்பு போட்டு இருக்கீங்களாம்மா? எத்தனை போட்டுச்சு எனக்கு?
சாதம் இருக்கா உள்ள? அது இருக்கிற சாதத்தை ஊற்றிடணும்.
தலைவரே, இலைய எடுத்து கொண்ட கொடுங்க தலைவரே. இலை இலை இந்த இப்போ சாக்கில் இருக்க எடுத்து கொண்ட கொடுங்க.
பத்தலையா?
ம்.
ஆ, புளிசோறு எடுத்துட்டு இருக்கேன்.
ஏ தம்பி, எல்லாருக்கும் கொஞ்சம் வச்சிரு.
பாபு, ஒரு இலை இருந்தா பாபி. இந்தாங்க, இலை இருந்தாங்க. நாங்கள் கொடுங்க, நாங்கள் எடுத்துட்டு வரோம், கொடுங்க.
டேய் டேய், இப்படி வா. நானே கஷ்டப்பட்டு வீடியோ எடுக்கிறேன்.